அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்ரவேலிய இராணுவம் 60,000 படை வீரர்கள் காசாக்குள்ள வந்து என்டர் ஆகியிருக்கிறார். இதுதான் வந்து உலகளாவிய ரீதியில வந்து காசா பத்தின செய்திகள்ல முதன்மை வந்து செய்திகளாக வந்து வந்திருக்கிறது. நேற்று இஸ்ரவேலிய இராணுவத்தால், ஆக்கிரமிப்பு இராணுவத்தால விமான தாக்குதலுக்கு இலக்காகி காசா பொதுமக்கள் 400 பேத்துக்கு வந்து மேல படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு 100க்கும் அதிகமானவங்க வீர மரணம் அடைஞ்சிருக்கிறார். இது ஹமாஸ் சார்ந்தவங்க அல்ல, காசா பொதுமக்கள் தான் வந்து கொண்டு இவங்களோட தாக்குதலுக்கு ஒவ்வொரு நாளும் குறிவைக்கப்பட்டுறது. ஹமாஸ் எங்க நிற்கிறேன்னு இவங்களுக்கு தெரியும். ஹமாஸ் எந்த வந்து வழியால வந்து இவங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லியும் வந்து தெரியும். இஸ்ரவேலிய இராணுவம் வந்து 60,000 பேர் காசாக்குள்ள என்டர் ஆயிடுச்சதால உலக மீடியாக்களால வந்து அது இஸ்ரவேல் சார்புள்ள வந்து மீடியாக்களை பரவலாக பரப்பப்படுறது. நெதன்யாகு காசாவை நிச்சயமா கைப்பற்றி தான் வந்து தீர்வாருன்னு சொல்லியது. ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, 713 நாளா நடக்கிற இந்த யுத்தத்துல ஆரம்ப வந்து கொண்டு யுத்தத்துல வந்து கொண்டு 4 லட்சத்துக்கும் அதிகமான பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேன். 4 லட்சத்துக்கு அதிகமான படை வீரர்களோடையும் 2000க்கும் மேற்பட்ட மெர்காவா யுத்த பீரங்கிகளோட தான் வந்து இந்த காசாக்குள்ள பல உலக அமெரிக்கா வெஸ்டர்ன் நாடுகளோட ஆயுதங்கள், அவர்களோட படை வீரர்கள், இஸ்ரவேல் போர்சஸ் மட்டுமல்ல, அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா பிரான்ஸ் படை வீரர்களை வந்து உள்ளடக்கித்தான் 4 லட்சத்துக்கு அதிகமான படை வீரர்களுக்கு இந்த காசாக்குள்ள வந்து இந்த சின்ன நிலப்பரப்பை பிடிச்சியது. நியாயமான வந்து இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்துள்ள இஸ்ரவேலிய வந்து படை வீரர்கள் இன்றைக்கு மரணம் அடைஞ்சிருக்கிற. அனுபவம் இல்லாத வந்து வீரர்களை வச்சுதான் இப்ப இந்த வந்து யுத்தத்தை நடத்தி கொண்டு வாரது அமெரிக்கா துணையோட. இஸ்ரவேலுக்கு நிச்சயமா தனியே நின்று ஒரு யுத்தம் ஒன்று பண்ணியது கேளா பண்ணினா அது நாள் கணக்கு தான், மாத கணக்கும் வந்து நடக்காது. அப்ப இந்த அடிப்படையில இந்த 60,000 ஃபோர்ஸஸை வந்து வச்சு படு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற நேற்று 400க்கு அதிகமானவங்க படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு 100க்கு அதிகமானவங்க மரணம் அடைஞ்சிருக்கிற. அது ஒவ்வொரு நாளும் மனித உயிரிழப்புன்னு சொல்லி நடந்து கொண்டு தான் இருக்கிற பொதுமக்கள். ஹமாஸ்ட தாக்குதல் இஸ்ரவேலிய பொதுமக்கள் மீதல்ல, அவர்களுடைய வந்து தாக்குதல் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ நிலைகள் இராணுவங்கள் மீது தான் நடத்தப்பட்டது. இராணுவத்துக்கு பெரும் இழப்பு தான் இஸ்ரவேல். இராணுவ ரீதியாக இஸ்ரவேல் இந்த காசா யுத்தம் இன்ன வரைக்கும் தோத்து, நாளைக்கு பிறகு நடக்கிற யுத்தத்தை நாளைக்கு பிறகு தான் சொல்றதுக்கு. அப்ப ஹவுதிகள்கிட்ட வந்து தொடர் தாக்குதல், ஏவுகணை புது புது வகையான வந்து ஏவுகணை தாக்குதலால இஸ்ரவேல்ட பாதுகாப்பு வந்து கொண்டு வச்சிருந்த வந்து கொண்டு எல்லா air defence system, THAAD Arrow 3 Arrow 4 Iron Dome இதெல்லாமே தவிடு பொடியாக்கி இன்றைக்கு இரும்பு கடையில போடக்கூடிய நிலைமைக்கு அதுகள் தள்ளப்பட்டிருக்கிற. இஸ்ரவேல்ட வந்து கொண்டு பொருளாதார ரீதியா பல இழப்புகளை சந்திச்சு கொண்டு வார நேரத்துல இராணுவ ரீதியா பல தோல்விகளை இஸ்ரவேல் சந்திச்சு கொண்டு வார வருகிற காலத்துல இந்த யுத்தத்துல வந்து போக்கு நாளையோ நாளை மறுதினமோ என்ன நிலையை வந்து ஒட்டி வந்து போறேன்னு சொல்லியதை அடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.